அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மேசராசி மற்றும் மேஷம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 சனிப்பெயர்ச்சி எந்த விதமான பலன்கள், நன்மைகள், தீமையான பலன்களும் சரி நன்மையான பலன்களும் சரி எந்த விதமாக கொடுக்கும் அப்படின்னு வந்து இரண்டையும் பார்க்கலாம். முதல்ல நன்மையான பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். காணொலியின் கடைசியில் தீமையான பலன்கள் என்னென்ன உங்களுக்கு பாதகமான பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் சனி பகவான் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவமிருந்து ஈஸ்வர பட்டம் வென்றார் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. மொத்தம் 7 பேருக்கு தான் ஈஸ்வர பட்டம். சனி திசையில் சனி பகவான் கொடுக்க நினைக்கும் பட்சத்தில் எவராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு ஒரு சொத்து சேர்க்கையோ ஒரு நிலபுலன்கள் சேர்க்கையோ பணவரவு உண்டாகும் பட்சத்தில், ஒரு புகழ் உண்டாகும் பட்சத்தில் அது இந்த பூமியில நீங்க எவ்வளவு நாள் நிலைச்சி இருக்கணுமோ அவ்வளோ நாள் வரைக்கும் அது கூடவே வரும் அப்படிங்கிறத அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுத்துரும். சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகவே அவரே கர்ண பரம்பரையை சார்ந்தவர். கருணைக்கு அவர்தான் அதிபதி அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆகச்சிறந்த உழைப்புக்கு அவர்தான் அதிபதி. ஆயுள் காரகனும் கூட, பொதுவான ஆயுள் கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். உண்மையான அன்பு, நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையான பிடிவாதமான அன்பு பாசம் தமிழுக்கு அவர்தான் அதிபதி. ஓகேங்களா? இப்போ இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 29/3/2025 சனிக்கிழமை என்று இரவு 9:45 சரியாக வளர்பிறை பிரதமை திதியில் விருச்சிக லக்னம் நடப்பில் இருக்கும் பட்சத்தில், நடப்பில் இருக்கும் அந்த நேரத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் பிராமியம் நாமயோக நடப்பில் இருக்கும் நேரத்தில் கிம்ஸ்துகுணம் கரணம் நடக்கின்ற வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீனராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். சனி பகவான் பொதுவாக குணம் என்ன வேணா அப்படின்னா, இருக்கும் இடத்தை அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை வந்து செழுமையாக்குவார், வளப்படுத்துவார், வலுப்படுத்துவார்.
பார்க்கும் இடங்கள் பாழடையும் அப்படின்னு வந்து அதுதான் அவருடைய குணாதிசயம். இந்த வரிசையில சனி பகவானோட ராகு இருக்குது, சந்திரன் இருக்குது, புதன் இருக்கிறாரு, சூரியன் இருக்காரு, அவர் வந்துட்டார் மேலே, இவர் வந்துட்டார் மேலே, அதெல்லாம் விட்டுடுங்க. அதெல்லாம் இங்கே பேச்சுக்கே இடமில்லை. அவரு அழகா மீனத்துல உட்கார்றாரு. அங்க இருந்து உங்களுக்கு என்ன பலன் அவர் கொடுப்பதற்காக கடமைப்பட்டிருக்கிறார் அப்படின்னு மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சனி பகவான் ஐயோ போச்சு ஆச்சா போச்சா இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு சரியான விளக்கம் கொடுத்தோம் உங்களுக்கு சனி பகவான் யார் அப்படிங்கிறத. அதனால எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. இந்த கோச்சாரத்துல பயிற்சி அடைஞ்சு மீனத்துல உட்கார்ற சனி பகவானால் பெருசா ஆபத்து யாருக்காவது வருமானா யாருக்குமே கிடையாது. ஒரு எந்த ராசி லக்னம் யார் வேணாலும் இருங்க, யாருக்குமே கிடையாது. உங்களுடைய தசா காலம் நன்மையானதாக யோகமானதாக சுய ஜாதகத்தில் நடக்கும் பட்சத்தில் யோகத்தை தான் செய்வார் சனி பகவான் அப்படிங்கிறத வந்து மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். பாருங்க, இந்த பலனுக்குள்ள செல்றதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை உங்களின் அணு அணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னா அந்த கிரகம் தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவம் நிர்ணயம் பண்ணுது. அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுபமான பலன்கள், அட்லீஸ்ட் கஷ்டமாவது வராமல் இருக்கும். அந்த தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக உங்கள் சுயஜாதகத்தில் இருந்துவிடும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அளப்பரிய நன்மைகள் உண்டாகும். ஏகோபித்த சுபத்துவமான பலன்கள் நடந்தேறும். மிக மேம்பட்ட வாழ்க்கையை அருளிவிடும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் சொல்ல ஒன்னா துயரங்களுக்கு ஆளாக நேரிடும். வாழ்க்கையில் வராத தோல்விகள் எல்லாம் வந்துடும், சங்கடங்கள், உறவு விரிசல். ஆகவே அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்று. அந்த தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மிக உன்னதமான பலன்கள், அட்லீஸ்ட் உன்னதமான பலன் கிடைக்கலனா கூட கஷ்டமாவது வராமல் இருக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கங்க. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் இந்த சனி peyarchi, இந்த மீனத்துல உட்கார்ந்து பாருங்க, சனி பகவான் பயணம் பண்றாரு பாருங்க, சத்தியமா உங்களை ஒண்ணும் பண்ணாரு, நான் கேரண்டி தரேன். ஓகேங்களா? இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து புரிந்து தெரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்ப விஷயத்துக்குள்ள வந்துருவோம்.
இப்போ என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு அப்படின்னா பாருங்க, கும்பராசியில் இருந்து மீன ராசியில் பயிற்சி அடைந்து அமரும் இந்த சனி பகவான் இந்த மேச ராசி மற்றும் மேஷ லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 எந்த விதமான நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா 12ஆம் வீட்டில் உட்காந்துக்கிறேன்னு பயப்படாதீங்க. தங்களின் ராசி லக்னத்திற்கு 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்றாரு. 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம் என்று அருளப்படுகிறது. அப்போ சனி பகவான் இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார். உங்கள் லக்னத்திற்கு 12ஆம் இடம் ஆகச் சிறந்த வலிமை மிக்க இடமாக அந்த பாவகம் வலுப்பெறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக சனி பகவான் உங்களின் 12ஆம் பாவத்தை வலுப்படுத்தி வளமைப்படுத்தி செழுமைப்படுத்தி வைப்பார் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அயனம் என்றால் பயணம். அப்போ நெடும் பயணங்களை நல்ல விதமான அழகான நெடும் பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு வந்தடையும், அருளப்படும். ஒரு சிலர் வேலை நிமித்தமாக நெடும் பயணங்களை மேற்கொள்வார்கள். ஒரு சிலர் ஆன்மீக பயணங்கள், பக்தி மார்க்க பயணங்கள், யாத்திரைகள், சேது குளியல் என மனமகிழ்ச்சியை அடைவார்கள். உங்கள் லக்னத்திற்கு அவர் 10ஆம் இடம் என்பதால் தொழில் நிமித்தமான சகல விதமான வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் பரிவர்த்தனைகள், ஏஜென்ட் எடுத்தல், குத்தகைக்கு எடுத்தல், வியாபாரம் செய்தல், தொழில் செய்தல், வாணிபம் செய்தல் எல்லாம் ஒண்ணுதான்டா, எங்கடா இந்த படுத்துற அப்படின்னு அவ்வளோ சொல்லணும். அப்பதான் மண்டையில ஏறு இல்லையா? இது எல்லாமே நெடும் பயணங்களின் மூலம் உங்களுக்கு பலிதமாகும். தூர இட சம்பந்தம் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் வந்து உண்டாகும். உங்கள் லக்னத்திற்கு அவர் 11ஆம் வீட்டு அதிபதி என்பதாலும், 11ஆம் வீட்டு அதிபதி என்பதாலும் உங்கள் ஆசைகள், குறிக்கோளை நோக்கிய பயணம், நெடும் பயணங்கள் ஆகச் சிறந்ததாக மாறும். தூர இடத்தில் சொத்து வாங்கி போடுதல் நடக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய பாக்கியங்கள் அருளப்படும். தொழில் ஜாம்பவான்களாக நீங்கள் உருவெடுப்பீர்கள், திகழ்வீர்கள். சனி பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்தால் அடுத்த பிறவியே கிடையாது என்று அருளப்படுகிறது. சனி தசை கடந்தவனோட ஞானம் மிகப்பெரிய ஞானம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. சயனஸ்தானம் என்றால் வந்து 12ஆம் இடம். ஆகவே உண்மையிலே நம்ப முடியுதா பாருங்க. தூக்கம் சயனம் அப்படின்னா என்ன? சயனம்னா தூக்கம். ஆனா இவர் வந்து உட்கார்றாரு, அந்த இடத்த வந்து வலுப்படுத்துறாரு, வளப்படுத்துறாருன்னா பாருங்க என்ன நடக்கும்? தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
சோம்பேறித்தனம் உங்களை விட்டு அகலும், சுறுசுறுப்பு அதிகமாகும். காலையில் எழுறது, உடற்பயிற்சி செய்யறது என உங்கள் வாழ்க்கையை வந்து துரிதமாக்கி கொள்ளுதல் நடக்கும். உங்களுடைய போக சுகம் அதிகரிக்கும். விரய செலவுகள் அனைத்துமே சுப செலவாக மாறும். ஒரு வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, கனரக வாகனத்தோட அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். பார உந்துகள் அப்படின்றார் சீமான். இந்த பார உந்துகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் காரகம் சனி பகவான் தான். அது மாதிரி விஷயங்கள்ல மிகப்பெரிய சுபத்துவம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பூமியை சுற்றும், அதாவது பூமியவே வலம் வரக்கூடிய இடம் 12ஆம் இடம். அந்த தசை நடத்தும் கிரகமும் சுபத்துவமாக உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் பூமியே வலம் வரக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் சகல விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதாவது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது ஒரு நிரந்தர தீர்வு வேணுமா, 12ஆம் இடம் வேலை செஞ்சாதான் நிரந்தர தீர்வே எட்டும். அது விதி, மூல நூல்கள் இப்படித்தான் அருளுது. அப்போ சகல விதமான மன துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வு அந்த இடம் வலுப்படும் பொழுது நிரந்தர தீர்வு நிச்சயம் உங்களுக்கு அருளப்படும். ஆக சகல விதமான பிரச்சனைகளும் மன துன்பங்களும் நிரந்தர விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு. கடன் சுமைகள் வெகுவாக குறையும், நிரந்தரமாக அது வந்து மாறும். 12ஆம் இடத்திலும் திருமணம் சார்ந்த தடைகள் உள்ளது. அந்த தடைகள் உடைபடும், நிச்சயம் உடைபடும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் அங்கேயே தங்கி வேலை செய்தல், நிரந்தரமாக தங்கி வேலை செய்தல், இதிலிருந்த சிக்கல் உடைபட்டு நன்மை உண்டாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்பவர்கள் பல தொழில்களை இன்னும் கையில் எடுப்பாங்க. பொதுவாகவே 12ஆம் இடம் ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னாலே சனி பகவான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். மூலநூல் அதான் சொல்லுது. இடக்கண் பிரச்சனைகள் சரியாகும், பாத பிரச்சனைகள் சரியாகும். முதல்ல பிரச்சனை வர மாதிரி இருக்கும், அதுல அப்புறம் சரியாகும். மொத்த துன்பத்திலிருந்தும் விடுதலை அடையும் விதி அந்த 12ஆம் இடத்தில் உள்ளது. ஆகையால் மொத்த துன்பமும் உங்களுக்கு காலியாகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. உங்களின் இளைய சகோதரன் சார்ந்த தொழில் கொடி கட்டி பறக்கும். உங்களின் தாய்க்கு பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்களின் மொத்த குடும்ப வருமானமும் பெருத்த லாபமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் குழந்தைகளுக்கு உங்களால் வெளிநாட்டு யோகம் உங்களால் நிச்சயம் அருளப்படும். உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு வேலை கிடைக்காத பட்சத்தில் வேலை கிடைக்கும். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் வம்பு வழக்குகள் போட்டி, பொறாமைகள், கோர்ட்டு கேஸ் சமாச்சாரங்கள் எல்லாம் சாதகமாக முடியும் உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் காத்திருக்கிறது. தந்தையின் சொத்து, மூதாதையர்களின் சொத்து கிடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த சகல விதமான முயற்சிகளும் பெருத்த ஆளுமை மிக்கதாக இருக்கும். நல்ல விதமான இடம் மாற்றங்கள், வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, இல்லை வீடு மாத்துறதா இருந்தாலும் சரி, நல்ல விதமா இடம் மாறுதல் உண்டாகும், வாய்ப்பு நல்கும். இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்கும் வாய்ப்புகளும் உருவாகும். உங்களின் எதிரி அடங்கி ஒடுங்கும் இடம் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய எதிரி எப்படி அடங்கி ஒடுங்குறான்னு சொல்லிட்டு கண் கூட பார்ப்பீங்க. இந்த 12ஆம் இடம் அவ்வளோ பெரிய ஒரு நல்ல பாக்கியமிக்க அந்த இடம். தியானத்தில் நீங்கள் மிக உயரிய நிலையை அடைவீர்கள். வீடு பேரு 12ஆம் இடம். அப்ப நீங்க தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த உன்னதமான பலன்கள் உங்களை வந்தடையும். உங்களுக்கு தியாக மனப்பான்மை அதிகரித்து கொண்டே போகும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசராசி மற்றும் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த சனி பகவான் காத்திருக்கிறார் 2025. இந்த மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவை அனைத்தும் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழ் நெஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் இந்த பலன்கள் யாவும் உங்களுக்கு அருளப்பட மாட்டாது. மாறாக தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக இருக்கும் பட்சத்தில் அல்லது தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் சுபத்துவப்படுத்தும் பொழுது மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் இந்த சனி பகவான் அவர்கள் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாய்ச்சுவார் 2.5 வருட காலத்திற்கும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இதுல வந்து துளி கூட சந்தேகமே படாங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். இது ஒரு மிக 3 இடத்தை பார்க்கிறார். பார்க்கும் இடம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சா இந்த கெட்ட பலன் அவர் கொடுக்க மாட்டார். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கவில்லை என்றால் இந்த கெட்ட பலன்கள் யாவும் இந்த சனி பகவானால் இந்த கிட்டத்தட்ட 2.5 வருட காலத்திற்குள் உங்களை வந்தடையும். கவனமா இருக்கணும், உஷாரா சொல்றதை கேட்டு நீங்க வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆக உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னாலே எங்க இருக்கு சுவிட்சு? தசை நடத்தும் கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அதுக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? அப்புறம் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா அந்த சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதக பலன்கள் என்ன அப்படின்னா, குடும்பம் சார்ந்த சகல விதமா குடும்பம்னு எடுத்துக்கிட்டாலே சரிங்க, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். ஏகோபித்த அக்கறையும் கவனமும் தேவை குடும்பத்து மேல. குடும்பம் நிமித்தமான பிரிவினைகள் வந்தடையும். குடும்பம் உங்களின் கட்டுப்பாட்டுக்குள் வராது. தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலாம் இந்த சனி பகவானால. குடும்ப வருமானம் பாதிக்கப்படும். வருமானம் வரக்கூடிய வழிகளில் தடை உருவாகும். கண் கோளாறுகள், முக ரோகங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். கண்ணில் பிரச்சனை வரும். என்ன மாதிரி பிரச்சனை வரும்னே தெரியாது. அது உங்க பாக்கியத்தை பொறுத்து. முகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயது முதிர்ந்த தோற்றமே வந்து உருவாகும் உங்களுக்கு. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றவே முடியாது. கவனமா இருக்கணும். தந்தையின் உடல்நலத்தில் ஏகோபித்த அக்கறையும் கவனமும் தேவை. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் சார்ந்த விஷயங்கள், பிபி, சுகரு இதெல்லாம் இருந்துச்சுன்னா கவனமாக பாதுகாத்துக்கணும் அவரை வந்து. மூத்தோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு போன்றோரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும், கவனம் தேவை. தந்தையின் சொத்து, மூத்தோர்களின் சொத்து கிடைப்பதில் பெரிய சிக்கல் வந்து உருவாகும், கவனமாக இருத்தல் வேண்டும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு தள்ளி தள்ளி போகும், கவனம் தேவை. உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி போன்றவற்றில் தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும், கவனம் தேவை. பக்தி மார்க்க பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், சேது குளியல் சிறக்காது, துன்பத்தை தரும். சிவன் ஆலயத்திற்கு செல்லும் பட்சத்தில் தள்ளி தள்ளி போகும், போகவே முடியாது கோயிலுக்குள்ள. சிவன் ஆலயத்துக்கு சிவனை சந்திக்கவே முடியாது. அந்த அப்பனை, உலக பெரும்பாட்டனை அப்படி வந்து கொடுக்கும். அந்த மாதிரி வேலை காமிக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மையே இல்லாம போயிடும் உங்களுக்கு. ஒரு விஷயத்தை சகிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் முதல் வெற்றி, அதே இல்லாம போயிடும். தான தர்மம் செய்யும் பொழுது தான தர்மம் செஞ்சா கூட சிக்கல் வருங்க. தான தர்மம் செஞ்சா கூட சிக்கல் வரும். கவனமாக இருத்தல் வேண்டும். 8 வித ஐஸ்வர்யன்றான், இதுல எல்லாம் தடைகள் உருவாகும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்காது. உதவி செய்யும் பட்சத்தில் உபத்திரவமும் திரும்பி வரும் உங்களுக்கு. என்ன உதவி பண்ணணும்னு நினைச்சு நீங்க ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா அது வந்து உபத்திரவமா மாறும். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தீர்கள் என்றால் இது எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. அனுசரிக்கல நிச்சயம் இந்த விஷயங்களில் நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும். அதனால தான் சொல்றது தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த ஒன்று, ஆகச்சிறந்த ஒன்று அப்படின்னு வந்து சொல்றது அதனால தான். இது போன்ற கெடுபலன்கள் சனி பகவானிடமிருந்து வரக்கூடாது உங்களுக்கு அப்படின்னா நார்மலாகவே சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டு வணங்குங்க.
அப்பத்தான் உங்களுக்கு வந்து மட்டுப்படும். அதே மாதிரி ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில் ஒரு நாளோ, 2 மாதத்தில் ஒரு நாளோ அந்த அப்பனுக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். பிரச்சனைகளிலிருந்து முழுமுற்றாக வெளிவருவீர்கள் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.